அன்பானவன் அசராதவன் அடங்காதவன் படத்தோட திரை விமர்சனம். த்ரிஷா இல்லனா நயன்தாரா இயக்குனரோடு சிம்பு கைகோக்குறார் என்ன உடனே கோலிவுட்ல ஒரு பரபரப்பை உருவாக்குச்சு அன்பானவன் அசராதவன் அடங்காதவன். துபாயில பெரிய டான் ஒருத்தரை பிடிக்க காவல்துறை அதிகாரியா கஸ்தூரி தலைமையில ஒரு டீம் செயல்படுது. அந்த டான் வேற யாரும் இல்ல, மதுரை லோக்கல் தாதாவா வலம் வந்த மதுரை மைக்கேல் தான். மைக்கேல் நண்பர் மகத் தங்களோட பிளாஷ்பேக்கை துபாய் போலீஸ்ட சொல்றதுல இருந்து இந்த படம் துவங்குது. மதுரையை கலக்கிட்டு வர சிம்பு ஸ்ரேயாவோட காதல்ல விழுறாரு. ஆனா இவரோட அடிதடி வெட்டுதலால ஸ்ரேயாவை இழக்க நேரிடுது. இதை தொடர்ந்து அவர் துபாய் போய் டான் ஆகுறாரு. இதற்கிடையில சென்னையில சில காலம் இவர் இருக்க மதுரை மைக்கேல் அஸ்வின்ங்கிற பேர்ல ஐம்பத்தி அஞ்சு வயசுல இருபத்தி ஆறு வயசான தமன்னாவோடு காதல்ல வழப்படுறாரு. இவங்களோட காதல் என்ன ஆனது, துபாய் போலீஸ் சிம்புவை தேடி பிடிச்சாங்களாங்கிறத இரண்டாம் பாகத்துக்கு லீட் கொடுத்து முடிச்சிருக்காரு ஆதிக். படத்தோட பெரிய பலமே சிம்பு தான். மதுரை மைக்கேலா மதுரை ஸ்லாங் மேனரிசம்ங்கிறத எல்லாத்தையும் மறந்துட்டு தன்னோட ஸ்டைல்ல கலக்கி இருக்காரு. அதே மாதிரி அஸ்வின் தாத்தாவா மாறும்போது ஆள் பார்க்க வயசாகி இருந்தாலும் குரல் பத்தி எல்லாம் கவலையே இல்ல. தன்னோட ரசிகர்கள் மேல இருக்கிற நம்பிக்கையில ஒன் மேன் ஷோவா நிமிர்ந்து நிக்கிறாரு. இது தவிர படத்துல சொல்றதுக்கு வேற ஒண்ணும் இல்ல. ஏதோ துபாய் டான்னு பில்டப் கொடுத்துட்டு மதுரை கதை கிளம்புற என்னென்னவோ நடக்க போகுதுன்னு பார்த்தா மழையில நனைஞ்ச பட்டாசு மாதிரி ஆகுது அடுத்த காட்சிகள். அழுத்தமே இல்லாம முடியிற முதல் பாதியை தொடர்ந்து ashwin thatha கலக்க போறாருன்னு பார்த்தா அவர் தமன்னாவை காதலிக்க வைக்க எடுக்கிற முயற்சிகள் தான் இரண்டாம் பாதி. அதுலயும் ஒரு சுவாரஸ்யமும் இல்ல. மொட்டை ராஜேந்திரன், கோவை சரளாவோட காட்சிகள் மட்டும் சிரிப்புக்கு கேரண்டி. வித்தியாசமா செய்யறேன்னு கிளைமேக்ஸ்ல மற்றொரு கதாபாத்திரத்துக்கு லீட் கொடுக்கறதெல்லாம் எந்த ஒரு பயனும் இல்ல. முதல் பாகமே முடிஞ்சா போதுங்கிற மனநிலை வந்துடுது. சிம்புவுக்கு பிறகு படத்தை தாங்கி பிடிக்கிறது யுவன் சங்கரோட பின்னணி இசைதான். பாடல்கள் பெருசா கவரவில்லைனாலும் தீம் மியூசிக்கால மிரட்டி இருக்காரு. கிருஷ்ணனோட ஒளிப்பதிவு கலர்ஃபுல்லா இருக்கு. மொத்தத்துல சிம்பு தனி மனுஷனா அந்த படத்தை தாங்கிட்டு போறாரு.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.